ஸ்ரீயப்பதியான பரம கருணாமூர்த்தியான தர்மத்தின் வடிவமான ராமபிரானுடைய பரிபூர்ண கிருபா கட்டாட்சத்தினாலேயும் நடமாடும் தெய்வமாக இருக்கக்கூடிய நம் குருநாதர்களுடைய பரிபூர்ண கிருபா கட்டாட்சத்தினாலேயும் இன்று முதல் ஒரு நூத்தி எட்டு நாள் ஸ்ரீமத் ராம கதாமிருதத்தை பானம் பண்ணக்கூடிய, பருகக்கூடிய, அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை பகவான் நமக்கு கொடுத்திருக்கார். நிர்விக்னமா அதை முடிக்கணும், கொடுக்கணும். இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா இது பரியந்தம் யுகா இந்த இந்த ஆட்சி காலங்களுக்கெல்லாம் முன்னாடி பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி இது மாதிரி உபன்யாசம் பண்ணியிருப்பா. நூறு நாள், இருநூறு நாள், முந்நூறு நாள் அப்படின்னு உபன்யாசம் பண்ணியிருப்பா. இப்ப வந்து நிமிஷ கணக்குல இந்த வீடியோவே ஷார்ட் ஆயிடுது பத்தியெல்லாம், ரெண்டு நிமிஷத்துல பார்க்கற மாதிரி உள்ளதுதான் இப்ப ஜனங்கள் பார்க்கறது. எல்லாமே அது மாதிரி மாறின்னு வர காலத்துல பழைய காலப்படி நீங்க நூத்தி எட்டு நாள் வச்சுட்டு இருக்கையிலே அப்படின்னு சொன்னா அது நூத்தி எட்டு நாளே பத்தாது. அது மாதிரி ஒரு ராம அமிர்தம், கதாமிர்தம் அது. இது மாதிரி ஒரு காவியம் இதற்கு முன் ஏற்பட்டதும் கிடையாது, இதற்கு பின் ஏற்பட்டதும் கிடையாது. ராமச்சரித்திரம் வால்மீகி பண்ணியிருக்காரு, இது மாதிரி ஒரு சரித்திரம் இதுக்கு முன்னாடியும் கிடையாது, பின்னாடியும் கிடையாது. உலகத்தில் உள்ள கவிகளுக்கெல்லாம் முதலானவர், வழிகாட்டினவர் வால்மீகி. அதனால அவருக்கு ஆதிகவி அப்படின்னு பெயர். இந்த நூத்தி எட்டு நாள் ராமாயணம் நாம் எதற்கு கேட்கணும்? ராம் முதல்ல ராமாயணம் எதற்கு கேட்கணும் அப்படின்னு சொன்னால், ராமன் ராமாயணம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு பொருளே ராமனுடைய வழி. ராமஸ்ய அயனம், அயனம்னா பாதை, ராமனுடைய வழி அப்படின்னா என்ன? தர்மத்தினுடைய வழி. தர்மம்னா என்ன? எல்லாருக்கும் அந்த சப்தம் காதுல விழுந்திருக்கு, நாம எல்லாரும் கேட்டிருக்கோம் தர்மம்னா என்ன அப்படின்னு. தர்மம் அப்படிங்கிற வார்த்தை நம்ம எல்லாருக்கும் காதுல விழுந்திருக்கு. அப்படின்னா என்ன?
சுபாவம்னு அர்த்தம். தர்மம் அப்படின்னா சுபாவம்னு அர்த்தம். இதோ இப்ப இந்த பூவை பார்த்த உடனே இது என்ன மல்லிகைப்பூ எப்படி தெரிஞ்சுக்கிறேன்? அந்த மல்லிகை பூக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு. அது வெள்ளை கலர்ல இருக்கு, வாசனையில இருக்கு, அதனுடைய வடிவம், இந்த மூணும் அதனுடைய அடையாளமா இருக்கு. உலகத்துல ஒரு பொருளுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு பாருங்க. அதை மற்ற பொருள்ல இருந்து எது வேறுபடுத்தி காமிக்கிறதோ அது அதனுடைய சுபாவம், அது அதனுடைய தர்மம். இதான் அடிப்படை விஷயம்ங்கிறது. இப்ப மனிதன் அப்படின்னு எடுத்துட்டா அவனுடைய தர்மம் என்ன, சுபாவம் என்ன? மனிதன் மற்றவர்கள்டேந்து எதனால் வேறுபடுத்தி காண்பிக்கப்படுகிறான் அப்படின்னு சொன்னா, சாப்பிட்றதுனாலயா, தூங்குறதுனாலயா, குழந்தைகளை பெத்துக்கிறதுனாலயா அப்படின்னா அப்படி கிடையாது. இது உலகத்துல எல்லாருக்கும் உள்ள இயற்கை. ஆகார நித்ராபய மைதுனானி சாமானியமேதத்து பசுபிர் நரானா. சாப்பிட்றதோ தூங்குறதோ குழந்தை பெத்துக்கிறதோ நம்மளை காப்பாத்திக்கணுங்கிற உணர்ச்சியோ இது உலகத்துல உள்ள எல்லா ஜீவனுக்கும் பொது. நான் சாப்பிட்றதுனால நான் உயர்ந்தவன் ஒருத்தரை சொல்லிட முடியாது. நாம சாப்பிட்றோம், நாயும் சாப்பிட்றது. இப்போ ஒரு கேள்வி கேட்கலாம். நான் இன்னைக்கு ராமநவமி பாயசம் பண்ணி சாப்பிட்டேன், நான் என்ன பாயசமா சாப்பிட்றது? அப்ப சாப்பிட்றதுனால ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு சொல்றேனே அப்படின்னு சொன்னா ஒண்ணு மனசுல வாங்கிக்கணும். நாம் ஒரு பொருளை உயர்வா நினைக்கிறோம், நமக்கு நாம் உபயோகிக்கக்கூடிய பொருள் உயர்வு. அதுபோல நாய்க்கு அது உபயோகிக்க உபயோகிக்கிற பொருள் உயர்வு. இதை ஒரு உயர்வு தாழ்வு அப்படிங்கிற அந்த தாட் இருக்கு பாருங்க, அது அவரவர்களை சார்ந்தது. ஒரு பொருளை உயர்வாகவும் தாழ்வாகவும் நினைக்கிறது அவரவர்கள் மனோபாவம். புரியற மாதிரி சொல்ற, ரெண்டாயிரம் ரூபா நோட்டு வந்திருக்கணும், இது ரெண்டாயிரம் ரூபா சார் அப்படின்னு சொல்லி மடிச்சு பத்திரமா வைக்கிறோம், அவ்வளவு உயர்வா சொல்றோம். கழுதைக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபாயை பார்த்தா கழுதையோட தா தாட்டு என்ன, ரெண்டாயிரம் ரூபா அப்படின்னு அது நினைக்கும். அதுக்கு வெறும் பேப்பர். அது கழுதையோட பார்வையில அது வெறும் பேப்பர். இதுல இன்னொன்னு சொல்லட்டுமானா, உண்மையில அது வெறும் பேப்பர் தான். இல்ல ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்றேன், ரெண்டாயிரம் ரூபாங்கிறது நீங்க சொல்றது, உண்மையில அது பேப்பரா ரெண்டாயிரம் ரூபாயா? சத்தியம் என்ன, அது ரெண்டாயிரம் ரூபாயா பேப்பரா?
பேப்பர் தான். அதை ரெண்டாயிரம் ரூபான்னு மதிப்பா பண்றது நீங்க தான். அவரவர்கள் உபயோகப்படுத்தக்கூடிய அந்த பொருளை உயர்வா நினைக்கிறது அவரவர்களுடைய சுபாவம். நாம பாதாம் அல்வாவை எப்படி உயர்வா நினைச்சு சாப்பிட்றோமோ அது போலதான் பண்ணி அதோட ஆகாரத்தை உயர்வா நினைச்சு சாப்பிட்றது. அதனால இந்த நான் பாதாம் அல்வா சாப்பிட்றதுனால நான் ஒசத்தி, பண்ணி வந்து மலத்தை சாப்பிட்றது அதனால மட்டம்னு நீங்க சொல்லிட முடியாது. இது அடிப்படை. சாப்பிட்றதுனால உயர்வு கிடையாது. நித்ர நன்னா தூங்குறேன்னா வீடு கட்டினதுனாலயோ கட்டில் மெத்த வாங்கி போட்டதுனாலயோ ஏசி போட்டுனதுனாலயோ தூக்கம் வந்துடுறதா என்ன? தூக்கம்ங்கிறது புண்ணியத்தோட அடையாளம். இதெல்லாம் எதுவுமே இல்லாம மரத்தடியில தரையில துண்டை விரிச்சுன்னு தூங்குறவா எத்தனை பேர் இருக்கா? நாயை பாருங்க, நடு ரோட்ல ஆனந்தமா தூங்குவோம். ஆறு காரு ஆறு அடிச்சா கூட அப்படி அரக்கண்ணை திறந்து பாக்குறது, நகர மாட்டேங்கிறது. அதுக்கு ஏதாவது பொழுது விழுந்த உடனே இன்னைக்கு இங்க வெளியில போயாகணும், அப்பாயின்மெண்ட் இருக்கு, ஆபீஸ் போயாகணும், இன்னைக்கு சம்பாதிச்சாகணும், பில்லு கட்டியாகணும், ஏதாவது ஒரு கவலை உண்டான நாய்க்கு. கவலைப்பட்டுன்னு தூங்குற நாம் எங்க, கவலைப்படாம தூங்குற நாய் எங்க? அப்ப தூக்கத்துல யார் ஒசத்தி? நாய் தான் ஒசத்தி. மைதுனானி, குழந்தைகளை பெத்துக்கிறது. குழந்தைகளை பெத்துக்கிறதுனால நான் உயர்வுன்னு சொல்ல முடியாது. நாம ஒரு குழந்தை பெத்துக்கலாம், ரெண்டு குழந்தை பெத்துக்கலாம் இன்னைக்குள்ள பரிஸ்திதி. அந்த காலத்துல எட்டு குழந்தை பத்து குழந்தை பெத்துண்டார்கள். இன்னைக்கு அப்படி பய கிடையாது, பயப்படுறோம் நாம. இதே பண்ணி எடுத்துட்டா ஒரு பிரசவத்துல பன்னெண்டு குட்டி பெத்துக்கிறது, பன்னெண்டு குழந்தையில பெத்துக்கிறது. வருஷத்துக்கு ரெண்டு பிரசவம் வேற. பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு குழந்தைகள் ஒரு வருஷத்துல பிறக்கிறது. ஒரு பத்து வருஷம் அதுக்கு ஆயுசுன்னு எடுத்துட்டா இருநூத்தி ஐம்பது குட்டி போடுறது. நம்மால அப்படி பெத்துக்க முடியுமா? நமக்கு ஒரு குழந்தையை பெற்று எத்தனை கவலைப்படுறோம் நாம. இதை வளர்க்கணும், பத்திரமா இருக்கணும், உடம்பு வராம இருக்கணும், டாக்டர் அழைச்சின்னு போகணும், எல்லாத்துக்கும் மேல ஸ்கூல் அட்மிஷன் கிடைக்கணும், இது நல்லா படிக்கணும், இது காலேஜில் போய் சேரணும், இதுக்கு நல்ல வேலைக்கு போகணும், நல்ல இடத்துல கல்யாணம் ஆகணும், தீர்க்க ஆயுஷோட அந்த குழந்தை இருக்கணும், இவனுக்கு சொத்து சேர்த்து வைக்கணும். எத்தனை கவலை ஒரு குழந்தைன்னு எடுத்துனுட்டா. அந்த குழந்தைய பெற்று பெற்பதற்காக நாம் அடைஞ்ச சுகம் அஞ்சு நிமிஷம் கூட கிடையாது. ஆனா அந்த குழந்தையால நாம் வாழ்க்கை முழுக்கிற அனுபவிக்கக்கூடிய கவலைகள் எவ்வளோ. இதே பண்ணி எடுத்துட்டா அந்த குழந்தைகளை இப்படி கஷ்டப்பட்டா அது வேலை பெத்துக்கிறது கவலைப்படுறதா என்ன? சுகம் என்னவோ ரெண்டு பேருக்கும் ஒண்ணுதானே. அதனால நான் குழந்தை பெத்துன்றதுனால உயர்வுன்னோ, நான் தூங்கினதுனால உயர்வுன்னோ, நான் சாப்பிட்டதுனால உயர்வுன்னோ ஒருத்தர் சொல்லிட முடியாது. பின்ன மனிதன்கிறவன் மற்றவர்கள் தேர்ந்து எந்த விதத்துல உயர்வாக ஆகிறான்? தர்மத்தினால உயர்வாகிறான்.
எது தர்மம்? மனிதனோட தர்மம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? நாம் சாஸ்திரத்தினால தெரிஞ்சுக்கலாம். சாஸ்திரங்கள்ல முதலானது வேதம். அந்த வேதம் சொல்றது ஆச்சாரியாய பிரியந்தனமாஹிருத்ய பிரஜாதந்தும் மாவ்யவச்சேத்சீஹி சத்யான்ன பிரமதிதவ்யம் தர்மான்ன பிரமதிதவ்யம் குசலான்ன பிரமதிதவ்யம் பூத்யைன பிரமதிதவ்யம் ஸ்வாத்யாய பிரவச்சனாப்யான்ன பிரமதிதவ்யம் தேவபிதிருகாரியாப்யான்ன பிரமதிதவ்யம் மாத்ருதேவோ பவ பித்ருதேவோ பவ ஆச்சாரிய தேவோ பவ அதிதி தேவோ பவ. இது வேதங்கள் காண்பிச்ச தர்மம். சத்யான்ன பிரமதித்தவ்யம், சத்யாதி ஆத்ம குணங்கள்லேருந்து நழுவாம இரு. இந்த மூணு வகையா பிரிச்சு காமிக்கிறது. மனுஷனோட தர்மம் அப்படின்னு நாம் சொன்னாலும் அது மூணு பார்ட்டா இருக்கு. ஆத்ம குணம், ஆச்சாரம், அனுஷ்டானம், ஆராதனம். அல்லது ஆத்ம குணம் அப்படிங்கிறது சத்தியம் பேசுறது, பொய் பேசாம இருக்கிறது, நேர்மையா இருக்கிறது, நேர்மை இல்லாமல் இல்லாம இல்லாம இருக்கிறது, நேர்மை இல்லாம இருக்காம இருக்கிறது, கருணையோட இருக்கிறது, பிறரை ஹிம்சை பண்ணாம இருக்கிறது, பொறுமையோட இருக்கிறது, கோபப்படாம இருக்கிறது, பிறருக்கு தானம் பண்றது, பிறர் பொருளை அபகரிக்காம இருக்கிறது, பிரம்மச்சரியத்தோட இருக்கிறது, இவைகள்லாம் ஆத்ம குணங்கள்னு பேர். இது அடிப்படை மனுஷனுக்கு, இது மனிதனோட இது ஒரு பார்ட். அதுக்கு அடுத்தது ஆச்சாரம்ங்கிறது. கார்த்தால எழுந்துட்டா யூரின் டாய்லெட் போனா கிளீன் பண்ணிக்கிறது, பல்லு தேய்க்கிறது, குளிக்கிறது, வஸ்திரம் கட்டிக்கிறது, அவரவர்கள் சம்பிரதாயப்படி நெத்தியில் இட்டுக்கிறது. இதை சாப்பிடலாம், இதை சாப்பிடக்கூடாது, இப்ப சாப்பிடலாம், இப்ப சாப்பிடக்கூடாது, இந்த இடத்துல சாப்பிடலாம், இந்த இடத்துல சாப்பிடக்கூடாது, இப்படி ஒரு கட்டுப்பாடுகளோடு இருக்கும் பத்தியெல்லாம் இதுக்கு ஆச்சாரம்னு பேர். ஆராதனம் அப்படின்னு சொன்னா தாயை வணங்குவது, தந்தையை வணங்குவது, குருவை வணங்குவது, தெய்வத்தை வணங்குவது, நாம் வாழ்வதற்கு உபகாரமா இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களை வணங்குவது, இவைகளுக்கெல்லாம் ஆராதனம்னு பேர். நீங்க உலகத்துல நாம் கவனிச்சோம்னா மனிதர்கள் அப்படின்னு எடுத்துட்டா இந்த மூணு பகுதி சொன்னேன் பாருங்க, ஆத்ம குணம், ஆச்சாரம், ஆராதனம். இந்த மூணுக்குள்ள ஒண்ணு இருக்கும் அவளுக்கு. ஒண்ணு ஆத்ம குணம் நல்லவாளா இருப்பா, இன்னும் சில பேரை பார்த்தா ஆச்சாரமா இருப்பா, சில பேரை பார்த்தா தெய்வ வழிபாடோட இருப்பா. இந்த மூணும் சேர்ந்து இருக்கிறது ரேர்.
நாம பார்க்கக்கூடிய மனிதர்கள்ட்ட இந்த மூணு சேர்ந்து இருக்காது. ரொம்ப நல்லவாளா இருப்பா சில பேர், ஆச்சாரமா இருக்க மாட்டான். எனக்கு அதுலெல்லாம் நம்பிக்கை கிடையாது சாருமா. இன்னும் சில பேரை பார்த்தேன்னா ரொம்ப ஆச்சாரமா இருப்பா, வாயை திறந்தா ஒரே புழுகா இருக்கும், ஒரே ஃப்ராடா இருப்பான். இவர் என்னடா விபூதி ருத்ராட்சமா இருக்காரேன்னு நம்பிட முடியாது. இன்னும் சில பேரை பார்த்தேன்னா தெய்வ பக்தி நிறைய இருக்கும், தெய்வ பக்தி நிறைய இருக்கும், ஆச்சாரமா இருக்க மாட்டான். நல்லவனா இருப்பான், தெய்வ பக்தியோட இருப்பான், ஆச்சாரமா இருக்க மாட்டான். ஆச்சாரமா இருப்பான், தெய்வ பக்தியோட இருப்பான், நல்லவனா இருக்க மாட்டான். இதெல்லாம் மூணு சேர்ந்து இருக்காது. இந்த மூணும் எப்போ ஒரு மனிதன்கிட்ட முழுமையாறதோ அப்பதான் மனித பிறவியானது முழுமையாறது. இப்ப இந்த மூணுக்கும் எப்ப ஒரு குறைபாடு வருகிறதோ அப்பதான் பகவான் அவதாரம் பண்றான். கவனிச்சு கேட்கணும். இந்த ஆத்ம குணத்துக்கோ ஆச்சாரத்துக்கோ ஆராதனத்துக்கோ எப்ப ஒரு குறைபாடு வருகிறதோ அப்பதான் தர்மத்தை யதா யதாகி தர்மஸ்ய கிராணிர்பவதி பாரத அபியுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாம்யஹம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே அப்படிங்கிறது பகவத்கீதா பகவத் வாக்கியம். எப்பொழுதெல்லாம் தர்மத்திற்கு ஒரு குறைபாடு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் நான் பிறக்கிறேன், ஆத்மானம் சிருஜாமி அப்படிங்கிறான் பகவான். என்ன பண்ணுவார்? இது வந்து காலம் காரியம் பரித்ராணாய சாதுனா, நல்லவர்களை ரட்சிப்பேன், விநாசாயச்ச துஷ்கிருதா, கெட்டவர்களை அழிப்பேன். கவனிச்சு கேட்கணும். கெட்டவர்களை அழிக்கிறது நோக்கம் கிடையாது பகவானுக்கு, நல்லவர்களை காப்பாத்துறது தான் நோக்கம். புரியுற மாதிரி சொல்றேன். நம்ம வீட்டை சுத்தி ஒரு கார்டன் வைக்கிறோம், தோட்டம் போடுறோம், நல்ல நல்ல பூச்செடியெல்லாம் அதுல கொண்டு வைக்கிறோம். அதுக்கு நடுப்புல தேவையில்லாத செடிகள் முளைச்சா என்ன பண்ணுவோம்? நாம புடுங்கி போடுவோம். எதுக்காக புடுங்குறோம் அதை? இந்த நல்ல செடியை அது பாதிக்க கூடாதுங்கிறதுக்காக. கெட்ட செடியை புடுங்கணுங்கிறது நம்மளுடைய நோக்கம் இல்லை. அப்படி இருந்தா ரோடுல எத்தனை முளைச்சு கிடக்கு, புடுங்கி போட்டுட்டே போலாமே. நாம அந்த காரியத்தை பண்ணலையே. எப்ப நாமளுடைய நல்ல செடியை அது பாதிக்கிறதோ அப்ப அந்த களையை எடுக்கிறோம் நாம. அதுபோல சாதுக்களுக்கு எப்ப ஒரு ஹிம்சை வரதோ, எப்ப ஒரு கஷ்டம் ஏற்படுறதோ, அதை யார் கொடுக்கிறார்களோ அவர்களை பகவான் சம்ஹாரம் பண்றதுக்காக அவதாரம் பண்றான்.
விநாசாயச்ச துஷ்கிருதா தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அப்படிங்கிறார். இங்கதான் முக்கிய கவனம். சாதுக்களை ரட்சிக்கிறதுனாலையும் தர்ம சம்ஸ்தாபனம் ஏற்படுறது, துஷ்டர்களை சம்ஹாரம் பண்றதுனாலையும் தர்ம சம்ஸ்தாபனம் ஏற்படுறது. இந்த ரெண்டு மட்டும் போராது. ஏன் அப்படின்னா முதல்ல தர்மம்னா என்னன்னு தெரியணுமே, அதுதானே இந்த அடிப்படை விஷயமே. இப்போ ஒரு குழந்தை பகவானுடைய அவதாரத்துக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு குழந்தை வந்து சுவாமிக்கு நமஸ்காரம் பண்றதுன்னு நாம் சொல்றோம். உடனே அது நம்மளை பார்க்கறது. ஒன்றரை வயசு குழந்தை எப்படின்னு தெரியாம உடனே நாம பண்ணி காமிக்கிறோம். நமஸ்காரம் பண்ணி இப்படி பண்ணு, உமாச்சிக்கு இப்படி நமஸ்காரம் பண்ணு அப்படின்னு பண்ணி காமிக்கிறோம். உடனே அது நமஸ்காரம் பண்றது. அப்படி பண்ணலையா அதோட தலையை அப்படி அழுத்தி இப்படி நமஸ்காரம் பண்ணு அப்படின்னு நாம சொல்லி கொடுக்கிறோம். நாம செஞ்சாதான் அதுக்கு தெரியறது. நீங்க வெறும் வார்த்தையா சொன்னா அதுக்கு தெரியாது. அப்ப தர்மம் அப்படிங்கிறது எந்த ரூபத்துல இருக்கு அப்படின்னால் அனுஷ்டான ரூபத்துல இருக்கு. தர்மம் அப்படிங்கிறது ஒரு செடி மாதிரியோ ஒரு கொடி மாதிரியோ ஒரு பூ மாதிரியோ ஒரு மரம் மாதிரியோ கிடையாது, செயல் வடிவில் இருக்கு. அப்ப செயல் வடிவில் இருக்குன்னா அதை செஞ்சு காமிச்சாதான் அந்த தர்மமானது ஸ்தாபிக்கப்பட்டதா ஆகும். அவதாரங்கள்ல சாதுக்களை ரட்சிச்சத்துக்கு சில அவதாரம், துஷ்டர்களை சம்ஹாரம் பண்றதுக்கு சில அவதாரம். அந்த தர்மத்தையே செஞ்சு காமிச்ச அவதாரம் ராமாவதாரம். இதான் இந்த ராமாவதாரத்துக்குள்ள விசேஷம். இப்ப மத்ஸ்யாவதாரம், கூர்மாவதாரம் இதெல்லாம் எடுத்துட்டோம்னா இப்ப நான் சொன்ன மாதிரி பரித்ராணாய சாதுனா விநாசாய துஷ்கிருதாம்னு தான் இருக்கும். தன் வாழ்க்கையில சொதன் சுயமா அனுஷ்டானம் பண்ணி காமிச்சது, கடைபிடித்து காண்பிச்ச அவதாரம். கடைபிடிக்கிறது கஷ்டம். சத்தியம் வதா அப்படின்னு ஈஸியா சொல்லிடலாம், சத்தியத்தை பேசு அப்படின்னு சொல்லலாம். அந்த சத்தியத்தை பேசுறதே உள்ள தர்ம சங்கடத்தை அனுபவிச்சாதான் புரியும். அது நிர்பந்தமா கேட்பா, நாம உண்மையை சொன்னா பிரச்சனை வரும்னு நமக்கே தெரியும். பேசாம இருந்தாங்க பொய் சொல்லக்கூடாது. உண்மையை சொன்னா ப்ராப்ளம் ஆயிடும். இல்ல சில இடங்கள்ல உண்மையை சொன்னா நமக்கே பெரிய கஷ்டங்கள் வரும். அதை பத்தி யோஜனை பண்ணாம உண்மையை சொல்றது.
இதெல்லாம் வந்து அதை அதை கடைபிடிக்கிறவா கேட்டாதான் நான் சொல்றது புரியும். அது மனம் போற போக்குல இஷ்டப்படி வாழறவாளுக்கு நான் சொல்றது புரியாது. இப்படிதான் வாழணும், எப்படி வேணாலும் வாழலாம்னா அது மிருக வாழ்க்கை. இப்படிதான் வாழணும் அப்படின்னா அது மனுஷ வாழ்க்கை. அதுல சில ப்ராப்ளங்களை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அது நீங்க பரீட்சைன்னு வச்சுக்கலாம், பரிசோதனைன்னு சொல்லலாம், காலம்னு சொல்லலாம், கர்மான்னு சொல்லலாம், நீங்க எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆனா அந்த இதுல நீங்க பாஸ் பண்ணி வெளியில வந்துதான் ஆகணும். பரீட்சைன்னு சொன்னா ஏன் பரீட்சைன்னு சொல்றோம்னா படிக்கிறவனுக்கு தானே பரீட்சை, படிக்காதவனுக்கு எது பரீட்சை? அது மாதிரி எந்த தர்மத்தை நாம் அனுஷ்டானம் பண்றோமோ அப்ப சில கட்டங்கள் நாம் தாண்டா மாதிரி இருக்கும். ஒரு விஷயத்தை பேசுறது ரொம்ப சுலபம். சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். ராமநவமி கார்த்தால எழுந்து ஸ்நானம் பண்ணி சுவாமி ராமருக்கு ஒரு பூஜையை பண்ணி ராமாவதாரத்தை பாராயணம் பண்ணி அல்லது சிரவணம் பண்ணி சுவாமிக்கு பானகம் நீர்மோர் பழுத்த சுண்டல் நைவேத்தியம் பண்றது நம்ம சம்பிரதாயம். ராமநவமி அப்படின்னு சொன்னா இது ரொம்ப ஈஸி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா போச்சு, பிரச்சனை இல்லை. இதே வீக் டேஸ்ல வந்திருந்தா எத்தனை பேர் இதை செய்வா? செய்கிறவா இருக்கா? இதையும் தாண்டி கார்த்தால நாலு மணிக்கு எழுந்து அவசர அவசரமா ஒரு பானகத்தை கரைச்சி நீர்மோரை வச்சு ராமருக்கு ரெண்டு புஷ்பத்தை போட்டுட்டு ஆபீஸ் போறவாளும் இருக்கா. ஞாயிற்றுக்கிழமையா இருந்து குளிக்காமையே உட்கார்ந்துக்கிறவாளும் இருக்கா. இதை பத்தின சிந்தனையே இல்லாம ராமநவமி அப்படிங்கிற சிந்தனையே இல்லாம இருக்கிறவாளும் இருக்கா. இதை எதுக்கு கொண்டாடணும்னா நமக்காக கஷ்டப்பட்டிருக்காங்க. இந்த தர்மம் அப்படிங்கிறது ஒண்ணு இல்லைன்னா என்ன ஆகுங்கிறனால சாந்திங்கிறது இருக்காது. மிருகங்களுடைய வாழ்க்கையை யோசனை பண்ணி பாருங்க, சாந்தி உண்டான்னா கிடையாது. இந்த தெருவில் உள்ள நாய் அடுத்த தெருவுக்கு ஃப்ரீயா போயிட்டு வந்துட முடியாது. அதால் இந்த தெருவிலேருந்து இப்படி அந்த தெருவு திரும்புறதுக்குள்ள அந்த தெருவுல இருந்து நாலு நாய் வல்வல் வல்வல்னு குலைச்சுட்டே வரும். நாம என்ன பண்றோம்? இங்க போறோம், அங்க போறோம், அங்க போறோம், அங்க போறோம், அமெரிக்கா போறோம், ஆப்பிரிக்கா போறோம், எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரோம். எப்படி போறோம்? நாம எந்த தைரியத்துல போறோம்? ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் ஒரு கட்டுப்பாடோ அல்லது அரசாங்கம் விதிச்ச கட்டுப்பாடோ பாதுகாப்போ நமக்குள்ள ஏற்படுத்துகின்ற வழிமுறைகளோ ஏதோ ஒண்ணு, இதெல்லாம் இந்த தர்மத்தினுடைய அடிப்படையில தானே. இந்த சாஸ்திரம் நீங்க என்னதான் சனாதன தர்மம் ஒழியட்டம் அப்படின்னு சொன்னாலும் சனாதன தர்மத்தினுடைய அடிப்படையில தானே சட்டமே.
அம்பேத்கருடைய சட்ட நூல் எடுத்து பா, அம்பேத்கரையே தெரியாது, அது வேற விஷயம். ரொம்ப பேருக்கு படத்தையும் எடுத்தையும் போட்டு விவகாரம் பண்ணணுமே தவிர அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறதே கிடையாது. ஒரே வார்த்தையில் அவர், மனித வாழ்க்கையினுடைய நோக்கமே அறிவை வளர்ப்பதும் மேம்படுவதும் அப்படிங்கிறார் அவர். மனித வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னால் அறிவை வளர்த்துக்கணும், மேல் நோக்கி வாழணும் நாம. இதுதான் மனுஷ வாழ்க்கையினுடைய அடையாளம்ங்கிறார். அப்பேற்பட்டதான ஒரு தர்மங்கள் நாம் இருக்கிறதுனாலதான் சாந்தியா இருக்கோம் நாம. அந்த தர்மம் இல்லைன்னா அதர்மம்னு சொல்றோம் நாம. ராமருடைய வாழ்க்கையில அதை பிடித்து நமக்கு காண்பிச்சான் பகவான். நாம எப்படி வாழணும் அப்படிங்கிறத நமக்கு சரித்திரம் மூலமா காண்பிச்சான். இதை ஏன் சரித்திரம் மூலமா காமிக்கணும் அப்படின்னா, ஒரு விஷயத்தை சொல்றதுக்கு இன்னைக்கு நூறு நூத்தி முதல்ல எல்லாருமே மனசுல வாங்கிக்கணும், இது நூத்தி எட்டு நாள் ராமாயணம். எடுத்த உடனே கதையை சொல்லலையா தீட்சிதர், ராமர் பிறந்தாருன்னு சொல்லலையா, போ வந்தாருன்னு சொல்லலையாங்கெல்லாம் கேட்கக்கூடாது. இது நாம விஸ்தாரமா கேட்கறதுக்காக வந்திருக்கோம். நான் சாத்து ராமாயணத்தை தாண்டி வெளியில சொன்னேன்னா நீங்க கேளுங்க. ராமாயணத்தை தாண்டி வெளி விஷயத்தை நான் பேசினேன்னா நீங்க என்னை கூப்பிட்டே கண்டிக்கலாம், என்ன மாமா ராமாயணம் சொல்லாம வேற எதையோ சொல்றேன்னு. நூத்தி எட்டு நாள்ல ஒரு நாள் ஒரு நிமிஷம் கூட கதையை தாண்டி அண்ணன்ட போக மாட்டேன், கதைக்கு சம்பந்தப்பட்ட விஷயமா தான் சொல்லுவேன். இப்ப அந்த சரித்திரமா ஏன் அதை எழுதணும், ராமர் பிறந்து ஏன் அதை செய்யணும், அதை ஒரு கதையா ஏன் எழுதணும் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஒரு விஷயத்தை நாம் டீச்சிங் பண்ணும்போது மூணு விதம் இருக்கு அதுல. பிரபு சம்ஹித, காந்தா சம்ஹித, சிசு சம்ஹித அப்படின்னு மூணு வகையா நம் பெரியோர்கள்லாம் அதை டீச்சிங் பண்ணி காமிச்சிருக்கா. பிரபு சம்ஹித அப்படின்னா என்ன? By order. ஸ்கூல்ல டீச்சர் எப்படி ம் பொத்து உட்கார் அப்படின்னு அதட்சா பத்தில எல்லாரும் எழுந்து நின்னுங்கோ, கையை கட்டிக்கோங்க அப்படிங்கிற ஒரு பை ஆர்டரா சொல்றது பாருங்க, அதுக்கு பிரபு சம்ஹிதைன்னு பேர். வேதங்கள், ஸ்ருதி, ஸ்மிருதி இந்த சாஸ்திரங்கள் எடுத்து பார்த்தா அவைகள்லாம் அந்த டைப்ல தான் இருக்கும். சத்தியம் வதா, தர்மஞ்சரா, மாதிருதேவோ பவ, பிதிருதேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, எல்லாம் பை ஆர்டர் தான். இப்படி ஒரு வகையா சொல்லலாம். கவர்மெண்டே நமக்கு அப்படித்தானே சொல்றது. மாஸ்க் போட்டுக்கணும், வீடு சீட் பெல்ட் போடாம போகக்கூடாது, பத்து பேர் சேரக்கூடாது, இதெல்லாம் ஆர்டரா தானே சொல்றது. நம்மளை கொஞ்சம் தானே நம்ம கிட்ட வந்து.
இதுக்கு பிரபு சம்ஹிதைன்னு பேர். காந்தா சம்ஹிதை அப்படின்னா என்னன்னா, ஒரு நண்பனும் ஒரு நண்பனும் சொல்லிக்கிற மாதிரி. என்னடா அது, வெளியில போற ஹெல்மெட் போடாம போலாமாடா, உன்னை நம்பி குடும்பம் இல்லையா, நீ யோசனை பண்ண வேண்டாமா, நீ நீ ஹெல்மெட் போட்டுக்கோடா, மாஸ்க் போட்டுக்கோடா அப்படின்னு சொன்னா ஒரு ஃப்ரெண்டு சொல்றதே நம்ம மனசுல படியும். அது ஒரு மனைவி கணவனுக்குள்ள பேசிக்கிறதே நம்ம மனசுல படியும். அது இப்படி போட்டுக்காம போறோம் இல்லையா, உங்களை நம்பி நாங்கள்லாம் இல்லையா அப்படின்னு சொன்னா தோணும் நமக்கு. இதுக்கு காந்தா சம்ஹிதைன்னு பேர். இந்த டைப்ல இருக்கிறதுக்கு இதிகாசம்னு பேர். சிசு சம்ஹிதை அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு. வெளியில போயிட்டு வந்த பத்தியா, சோப்பை எடுத்து இப்படி கையை அலம்பிக்கோ, இப்படி தேய்ச்சி அலம்பிக்கோ, கையை தொடச்சுக்கோ, அப்புறம்தான் மம்மம் சாப்பிடணும். ஏன் அப்படின்னா வியாதி வந்துடும், பூச்சி எல்லாம் உள்ள போயிடும் அப்படின்னு சொல்றமோனோ. அந்த குழந்தைக்கு எப்படி சொன்னா புரியுமோ அப்படி சொல்றமோனோ. அப்படி இறங்கி பேசுறதுக்கு சிசு சம்ஹிதைன்னு பேர். இந்த டைப்ல சொல்லப்பட்டதுக்கு புராணங்கள்னு பேர். குழந்தைக்கு சொன்ன மாதிரி சொல்றதுக்கு புராணம்னு பேர். ஒரு கணவன் மனைவிக்கு சொல்ற மாதிரி, நண்பன் நண்பனுக்கு சொல்ற மாதிரி சொல்லுவதற்கு இதிகாசம்னு பேர். பை ஆர்டரா சொல்லுவதற்கு வேதம்னு பேர். இந்த தர்மம் மூணு முறையில சொல்லப்பட்டிருக்கு. இது நடுப்புல உள்ள இதிகாசம், காந்தா சம்ஹிதைன்னு பேர். இந்த கதையை சொல்லும் போது ராமர் அப்பாட்ட எப்படி நடந்துட்டார், ராமர் அம்மாட்ட எப்படி நடந்துட்டார், ராமர் மனைவிட்ட எப்படி நடந்துட்டார், ராமர் சகோதரன்ட்ட எப்படி நடந்துட்டார், ராமர் நண்பன்ட்ட எப்படி நடந்துட்டார், நான் ராமன் வேலை செய்பவர்கள்ட்ட எப்படி நடந்துட்டார், ராமன் விரோதிட்ட எப்படி நடந்துட்டான், இதெல்லாம் கேட்கறதே ஓ இப்படி நடந்துக்கணுமா நம்ம, ஓ இப்படிதான் இருக்கா அப்படின்னு நமக்கு தோணும்.